அனைவருக்கும் வணக்கம் கண்ணிராசியை சேர்ந்த பெண்மணிகளின் குணாதிசயங்கள் என்ன தெரிந்தால் அதிர்ந்து போவீர்கள் அந்த வகையில் கண்ணிராசியில் பிறந்த பெண்மணிகளினுடைய சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி ராசியில் பிறந்தவர்களின் பொதுவான குணங்கள் என்ன என்று பார்க்கும்போது ஜோதிட சாஸ்திரத்தின்படி படி ராசி என்பது ஆறாவது ராசியாகும் ஆகும் இந்த ராசியில் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் அஸ்தம் நான்கு பாதங்களும் சித்திரை முதல் இரண்டு பாதங்கள் என மொத்தம் ஒன்பது பாதங்களில் பிறந்தவர்கள் கன்னிராசிக்காரர்கள் ஆவார்கள் இந்த ராசியில் பிறந்தவர்கள் காலமெல்லாம் கண்ணியாகவே இருப்பார்கள் என்பது உண்மையல்ல இந்த ராசியில் பிறந்த பலர் மனமாகாமல் இருக்க நேரிட்டாலும் திருமண பந்தத்திலும் பலர் நிறைவு கொள்கிறார்கள் இந்த கண்ணிராசிரியர்களை பொறுத்தவரைக்கும் இவர்கள் அமைதியானவர்கள் தனிமையை விரும்பக்கூடியவர்கள் கண்ணிராசிரியர்களை பொறுத்தவரைக்கும் இவர்கள் கவர்ச்சியான மரியாதையான தோற்றம் உள்ளவர்கள் சிறு விஷயங்களையும் நன்கு கவனித்து மனதுக்குள் வைத்துக் கொள்ளும் குணம் உண்டு இதிலும் குறையில்லாமல் தவறில்லாமல் முழுமையாக இருக்க வேண்டுமென எண்ணக்கூடியவர்கள் இவர்களை பொறுத்தவரைக்கும் கூட்டம் நிறைந்த இடங்கள் இவர்களுக்கு பிடிக்காது இவர்கள் கடின உழைப்பாளிகள் பகல் கனவு காண மாட்டார்கள் பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு சிக்கலில் இருப்பது போன்ற தோற்றத்தை தருவார்கள் கவலை இவர்களிடம் எளிதில் ஒட்டிக்கொள்ளும் பொறுத்த பொறுத்தவரைக்கும் இவர்கள் ஒல்லியான தேக கட்டும் அமைதியான குணமும் அழகான கண்களும் கொண்டவர்கள் இவை புத்தி கூர்மையையும் தெளிவான சிந்தனையையும் பிரதிபலிக்கும் பொறுத்த பொறுத்தவரைக்கும் கவர்ச்சியான முக அமைப்பை கொண்டவர்கள் நேர்த்தியான மரியாதையான தோற்றம் உடைய ஆடை அணிப உருவத்தில் சிறிய தோற்றம் கொண்டவர்கள் ஆனால் பலம் உள்ளவர்கள் இந்த கண்ணிராசிக்காரர்கள் கடின இவர்கள் நம்பகத்தன்மை கொண்ட நேர்மையானவர்கள் எதிலும் எளிதில் குறைகளை காணவும் செய்வார்கள் அடிக்கடி குளிக்கும் பழக்கம் உள்ளவர்கள் இந்த கண்ணிராசிக்காரர்கள் இவ்வுலக வாழ்க்கையில் இயல்பை எந்த கனவுகளும் இன்றி தெளிவாக புரிந்து வைத்திருப்பார்கள் காதல் இவர்கள் கண்களை மறை கையலாது கண்ணிராசினிகளை பொறுத்தவரைக்கும் மான நடவடிக்கைகள் முட்டாள்தனம் அலட்சியம் இவை இந்த ராசிக்காரர்களை கோபமூட்டும் செரிச்சலோட்டும் ஆனால் பொதுவாக நன் நடத்தை உள்ளவர்கள் நல்ல செவிலியர்களாகவும் இருக்க தகுதியானவர்கள் வீட்டில் பல்வேறு நோய்களுக்கு தேவையான மருந்துகள் வைத்திருப்பார்கள் கன்னிராசிக்காரர்கள் வெளியூர் செல்லும் போது தனக்கு தேவையான சிறு பொருட்களையும் கவனமாக எடுத்துச் செல்லக்கூடியவர்கள் கன்னிராசினிகளை பொறுத்தவரைக்கும் மற்றவர்களை கடுமையாக விமர்சனம் செய்வார்கள் சிக்கலில் சிக்கி கொண்டால் உதவியும் செய்வார்கள் அது மட்டுமில்லாமல் காலம் கடத்துதல் குழப்பம் அலட்சியம் வெறுக்கக்கூடியவர்கள் மற்றவர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுவதில் காட்டும் கவனம் தன் தவறை காண்பதில் இருக்காது நீண்ட நேரம் வேலை எதுவும் செய்யாது வெறுமனே அமர்ந்திருப்பது இவர்களுக்கு பிடிக்காது வெளி தோற்றத்தில் அமைதியாக தெரிந்தாலும் மனதிற்குள் கொந்தளிக்கும் எண்ணம் கொண்டவர்கள் இதனால் இவர்களுக்கு நரம்பு சம்பந்தமான நோய்களும் வரும் வாய்ப்புண்டு பல கண்ணிராசிக்காரர்களுக்கு காலில் ஏதாவது ஊனம் அல்லது நடையில் குறிப்பிடத்தக்க மாறுதல் இருக்கும் கண்ணிராசினியர்களை பொறுத்தவரைக்கும் பாசத்தையும் பணத்தையும் கொட்ட மாட்டார்கள் இவற்றை கவனத்துடன் செலவிடக்கூடியவர்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள் தான் மற்றவர்களுக்கு உதவினாலும் மற்றவர்கள் செய்யும் உதவியை இவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் வயதான காலத்திற்கு தேவை என்பதற்காக சிக்கனமாக சேமித்து வைப்பதை கஞ்சத்தனம் என்று பலர் நினைக்க வாழக்கூடியவர்கள் இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் உழைக்காமல் பிச்சை எடுப்பவர்களிடம் பரிவு இருக்காது ஆனால் நண்பர்களின் துன்பத்திற்கு தாராளமாக உதவக்கூடிய வர்கள் சில நேரங்களில் இவர்கள் சுயநலவாதிகள் என்றும் இகழப்படுவார்கள் ஏனெனில் சில சூழ்நிலைகளில் மற்றவரோடு ஒத்துப்போக மாட்டார்கள் ஆனால் தன்னலத்தை விட மற்றவர் நலனுக்கே உழைப்பதே இவருடைய இயல்பு இந்த கண்ணீராசிரியர்களை பொறுத்தவரைக்கும் இவர்களுடைய கடின உழைப்போடு ஒப்பிட்டால் மற்றவர்களை விட நல்ல ஆரோக்கியத்துடனே இருப்பார்கள் உடல் நலத்திற்கு சத்தான உணவிற்கும் முக்கியத்துவம் அளிக்கக்கூடியவர்கள் இருந்தாலும் வயிறு உபாதைகளும் தலைவலியும் இவர்களுக்கு தொந்தரவை ஏற்படுத்தும் கண்ணிராசினியர்கள் இடுப்பு தோல் மூட்டு பல் போன்றவற்றை பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும் ஆதரவற்ற பிராணிகள் மீது கருணையும் அன்பும் கொண்டவர்கள் கூடுதலான உணர்வு வெளிப்பாடு சோம்பல் அழுக்கு போன்றவற்றிற்கு எதிரியானவர்கள் உண்மை காலம் தவறாமை சிக்கனம் நேர்த்தியான நடை உடை சுகாதாரம் இவற்றிற்கு நண்பனாக இருக்கக்கூடியவர்கள் இப்படிப்பட்ட கண்ணிராசியில் பிறந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் இவர்கள் கண்ணியாகத்தான் இருப்பார்கள் என்பது கிடையாது கணவன் பிடிக்கவில்லை என்றால் பிடித்தமான ஆணுடன் சென்று வாழ்க்கை நடத்தும் தைரியம் உள்ளவர்கள் கூச்ச சுபாவம் உள்ளவர்கள் என்றாலும் மகிழ்ச்சியையும் நாடி செல்ல தன் அறிவை பயன்படுத்துவார்கள் அதேபோல் தன் திருமணம் சரியான பிணைப்பு இல்லை என்று எண்ணினால் அதை ரத்து செய்ய இவர்கள் தயங்க மாட்டார்கள் இந்த கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் இவர்கள் முழுக்க முழுக்க நடைமுறைவாதி அதே சமயம் காதலும் கற்பனையும் கொண்டவர்கள் இந்த கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகள் மற்றவர்கள் எந்த குறையும் இல்லாமல் தங்களுடைய செயலை செய்ய வேண்டும் என எதிர்பார்த்தாலும் தான் அவ்வாறு இருக்க மாட்டார்கள் தன்னை தவிர மற்றவர்கள் ஒரு செயலை சிறப்பாக செய்ய இயலாது என்ற கர்வம் கொண்டவர்கள் தர்க்கம் செய்து இவர்களிடம் வெற்றி பெற முடியாது பூமிதான் இவரது ஈர்ப்பு எனவே இயற்கையின் அழகு இவரை அமைதிப்படுத்தும் இவரை யாரும் முட்டாளாக்கிவிட முடியாது சுத்தமான மனதுடையவர்தான் ஆனால் சூதுவாது அற்றவர் அல்ல அது மட்டுமில்லாமல் தான் செய்தது தவறாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் மனோபாவம் இல்லாதவர்கள் எதையும் சுருக்கமாக நறுக்கென்று சொல்லக்கூடியவர்கள் சிறு தவறுகளையும் கண்டுபிடித்து எடுத்து காட்டும் குணம் குணம் உடையவர்கள் இப்பெண்களிடம் அவசரமான அதிரடியான செயல்பாடுகளால் அன்பை காட்டி காதலை பெற முடியாது நிதானமான மென்மையான செயல்பாடுகளால் படிப்படியாகவே இவரை நெருங்க முடியும் அது மட்டுமில்லாமல் இந்த கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் அழகு போட்டிகள் சினிமா நாடகம் கேளிக்கைகள் போன்றவற்றை இவர் இருக்கத்தை தளர்த்தி உணர் உணர்வு வெளிப்பாட்டிற்கு உதவும் புத்தகங்களை படிக்கவே விரும்புவார்கள் இந்த கண்ணிராசியை சேர்ந்த பெண்மணிகள் மற்றவர்களை விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் ஆனால் யாரும் இவரை விமர்சனம் செய்யக்கூடாது சிறு விஷயங்களில் கூட மிகவும் கவனத்துடன் இருப்பார்கள் இந்த கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகள் சில நேரங்களில் இது கோபமோட்டினாலும் இதை சரியாக புரிந்து இவருக்கு உண்மையான அழகானது அழகு அழகானதெல்லாம் உண்மையானது இவருடைய அமைதி கலந்த தைரியம் ஆழ்ந்த பொறுப்புணர்வு பெரிய குடும்பங்களையும் சேர்த்து வாழ வைக்கும் சக்தியை தருகிறது இந்த கன்னிராசை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் இவர்கள் வீட்டை சுத்தமாகவும் வசதியாகவும் வைத்துக் கொள்வார்கள் எதுவும் முறையாக இருக்க வேண்டும் என எண்ணுவார்கள் குழந்தைகள் கண்ணிராசி தாயை மிகவும் விரும்புவார்கள் நல்ல குணங்களையும் அன்பையும் அரவணை போடும் சொல்லி தருவார்கள் நீங்கள் உடல்நிலை குன்றியுள்ள போது தேவதை போல் நன்கு கவனித்துக் கொள்வார்கள் பொறாமை கொண்டு வீட்டில் ரகலை செய்ய மாட்டார்கள் நமது ரகசியங்களை காப்பாற்றுவார்கள் அது மட்டுமில்லாமல் அன்பும் அமைதியும் கலந்த கவர்ச்சியுமான இவருடைய கண்கள் மகிழ்ச்சியை வருபவை அது மட்டுமில்லாமல் கண்ணிராசி பெண்ணானாலும் கண்ணி லக்ன பெண்ணானாலும் தனிமை விரும்பிகள் இவர்கள் கூட்டு குடும்பத்திற்கு ஒத்து வர மாட்டார்கள் இவர்கள் தன் மாமியாரோடு ஒத்து போகவே மாட்டார்கள் கணவனும் தானும் தன் குழந்தைகளும் என்ற சூழ்நிலையிலேயே வாழ ஆசைப்படுவார்கள் தனி கொடுத்தனம் என்பது இவர்களது உயிர் மூச்சாகவே இருக்கும் திருமணமாக போகும் ராசி அல்லது கண்ணி லக்னம் என்றால் ஒழுங்கு மரியாதையாக திருமண நாளிலேயே தனி கொடுத்தனத்திற்கு ஏற்பாடு செய்வது புத்திசாலித்தனமாகும் இவர்கள் தங்களுடைய சொந்தங்களை கூட தங்களுடன் இருக்க வரவேற்க மாட்டார்கள் இது இவர்களுடைய சுயநலம் என்று எடுத்து கருதக்கூடாது இது இவர்களுடைய சுபாவம் என்று ஏற்றுக்கொண்டு அதற்கேற்றபடி சூழ்நிலையை மாற்றி அமைத்துக் கொள்வது புத்தி சாலித்தனம் மோதல் வேண்டாமே இருந்து பிள்ளைகளின் வளர்ச்சியில் சந்தோஷம் காண வேண்டியது அவசியம்